ஏங்க எனக்கு ஒரு ஐநூறுரூபா வேணும் தாயா.
ஐநூறுரூவாயா? நான் சொல்கிறத செஞ்சேன்னா நீ இந்த ஐநூறுரூவா எடுத்துக்கலாம்.
ம் ஓகே.
இது உள்ளே இருக்கிற எலுமிச்சம்பழத்தை அந்த தண்ணி கீழே சிந்தாமல் நீ எடுக்கணும்.
எடுத்துட்டா காசு கொடுத்துருவியா?
ஆ, எடுத்துட்டா நீ எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் எனக்கு சப்ப மேட்ரு, சால்ட் வாட்ரு.
சரி எடு பார்ப்போம். தண்ணி கீழே சிந்தக்கூடாது. ஆ எடு.
தண்ணி சிந்தாமல் எப்படி எடுக்க முடியும்? இவ்வளோ தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன்.
எடுக்கலாம், ரெண்டு விரல் எடுத்துப்பாரு.
ரெண்டு பேரும் உள்ளே போலியே. தண்ணியை குடிச்சிடலாமா?
ஆ, குடிக்கலாம் கூடாது.
ஸ்பூன் ஏதாவது யூஸ் பண்ணி எடுக்கலாமா?
இல்லை இல்லை, உன் கையை யூஸ் பண்ணி தான் எடுக்கணும்.
எப்படி எடுக்க முடியும்? உள்ளே ஃபுல் கை விட்டால் தண்ணி உள்ள வெளில வருது.
அறிவை யூஸ் பண்ணு.
அறிவா அது இருந்தால் நான் ஏன் இங்கே இருக்க போகிறேன்? என்னால் இதை எடுக்க முடியல, அதனால் இதை எடுத்துக்கிறேன்.
உதவாங்க சொல்லிட்டேன், ஒழுங்கா வையாது.
நீ என்ன பாப்பா?
நான் எடுத்தா எனக்கு நீ ஐநூறுரூவா தரியா?
தரேன்.
ஐநூறுரூவாய் கொடு.
கொடுத்தே ஆகணுமா?
ஆமாம். என்ன அது? இது ஏன் ஐநூறுரூவா?
ஐநூறுரூவா தரேன் தானே சொன்னேன், ஏன் காசு தரேன் நான் சொன்னேன்?